ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம வந்து என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா, அதுக்கு முன்னாடி நம்ம ஷாப் எங்க லொக்கேட் ஆயிருக்கு, நம்ம கடை எந்த இடத்துல இருக்கு, நிறைய பேத்துக்கு டவுட் இருக்கு. நம்மளோட ஷாப் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ஈரோடு பவானி போற மெயின் ரோட்ல பிபி அக்ரஹாரம்ங்கிற இடத்துல தான் லொக்கேட் ஆயிருக்கு. கீழே வாட்ஸ்அப் நம்பர் தரோம், உங்களுக்கு டயல் பண்ணி கேட்கறனாலும் நீங்க ஃபோன் மூலியமாகவும் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். ஆயிடும். ஸோ வந்து யாருக்காவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே தர நம்பருக்கு வாட்ஸ்அப் நம்பர் பண்ணி கேட்டுக்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் டைரெக்டாக கால் பண்ணியே கேட்டுட்டு வரலாம். ஹோல்சேல் வேணும்னாலும் ஹோல்சேல் நம்பரும் நான் கீழே டேக் பண்ணி கொடுக்குறேன். ரீட்டைல் வேணாலும் ரீட்டைல் நம்பரும் டேக் பண்ணி கொடுக்குறேன். ஸோ அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு என்ன கலெக்ஷன் வேணுமோ கேட்டு நீங்கள் சீக்கிரமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கலெக்ஷன் பார்க்கலாம், வாங்க போகலாம். அதுவும் இன்னைக்கு என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தலாம். சூப்பரான ஒரு நெவி ப்ளூ கலரில் ரொம்பவே அழகான ஒரு பிளைன் கலெக்ஷனுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஸ்லீவ்ல இந்த மாதிரி ஒரு ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப நீட்டாகவும் செம்ம சாஃப்டாகவும் இருக்குங்க. கிளாத் பார்த்தீங்கன்னா கிளாத் வைஸ் செம்மையாக இருக்கும், ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் இருக்குங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஸ்வல் ஃப்ரீ சைஸுங்க. ஃப்ரீ சைஸ்னா என்னன்னு கேட்டிருந்தீங்க, 54 and 56 மட்டும்தாங்க ஃப்ரீ சைஸில் வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த கலெக்ஷன் பிடிச்சிருக்கோங்க டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா ஒரு சிவை கிளாத்தில் செம்ம சூப்பரான குவாலிட்டியில் வேற லெவல் குவாலிட்டிங்க, செம்மையாக இருக்குது பாருங்க. வித் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். ஸ்கையில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக stone work with plain புர்க்காங்க. இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஸ்டாப்ஸ் கொடுத்துருப்பாங்க, சின்ன சின்ன பட்டன்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகான ஒரு யூனிக் கலெக்ஷனுங்க. சூப்பரான ஒரு dark grey and ash colour மாதிரி மிக்சிங்கில் வந்திருக்கு பாருங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சான்ஸே இல்லைங்க, வேற லெவலில் இருக்குது. ரொம்பவே யூனிக்கான கலெக்ஷன். ஒன்லி 650 மட்டும்தான். கிளாத் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு டிக்டாக் ஃபேப்ரிக்ல வந்திருக்கு. ஸ்லீவ்லேயும் இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்கு உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு பாடி ஃபுல்லுமே இந்த மாதிரி ஒரு ஸ்டோன் ஒர்க் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஒன்லி 650 மட்டும் தான். பிடிச்சிருக்கவங்க டக்குனு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிட்டே பாருங்க. இந்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா சூப்பர்பான ஒரு ஃபேன்சி புர்கா தாங்க. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பிளெயினில் ஸ்லீவ்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு க்ரஷ் ஸ்லீவ் வந்திருக்கும். ரொம்ப அழகான பேட்டர்னுங்க. இன்னொரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. வேற லெவல் கலெக்ஷனுங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு ஹனி கலர்ல செம்மையா இருக்கு பாருங்க. ஒரு honey colour, dark honey colour, செம்மையான கலெக்ஷன், நல்ல ஒரு வர்த்தபிளான கலெக்ஷனுங்க. நெக்ஸ்ட் ஒரு செம்மையான ஒரு டார்க் கிரே கலர் பிடிச்சிருக்கவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. வேற லெவல் கலெக்ஷனுங்க. இது ரொம்ப ரொம்ப யூனிக்கான கலெக்ஷனுங்க. ஸ்லீவ்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கப் ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளீட்டர் டிசைன் கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் சான்ஸே இல்லைங்க. சென்டரில் வந்து உங்களுக்கு சென்டர் ஓப்பன் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகான ஒரு டார்க் பிளாக் கலரில் சூப்பரான கலெக்ஷன். ஒன்லி 550 மட்டும் தாங்க. பிடிச்சிருக்கோங்க டக்குனு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. பரோட்டா கிளாத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு 54 and 56 அவைலபிளாக இருக்குது. பிடிச்சவங்க டக்கு டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கோட்டி டிசைன் மாடலுங்க. இம்போர்ட்டட் பரோட்டா கிளாத்தில் கிளாத் பார்த்தீங்கன்னா செமையாக இருக்குங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கில் ஒன்லி 650 மட்டும் தாங்க. செமையான கலெக்ஷன், ஒன்லி 650 மட்டும்தான். ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம் நீங்கள். சூப்பரான கலெக்ஷன். ஸோ சீக்கிரமாக ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஒன்லி 650 மட்டும்தான். சைஸ் 54 and 56 அவைலபிளாக இருக்குது. 600 ரூபாய்க்கு சான்ஸ் இல்லைங்க, எங்கேயுமே கிடைக்காத கலெக்ஷன் நம்ம கிட்ட. ஸோ சீக்கிரம் பிடிச்சவங்க டக்கு டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் ஒரு சூப்பர்பான ஒரு கோட் டிசைன் மாடல் தாங்க. செம்மையாக இருக்குது பாருங்க. நெக்கில் வந்து உங்களுக்கு சேம் சேம் டிசைன் வச்சு வந்திருக்கு. முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் லாக்கெட் வச்சிருக்காங்க. ஒன்லி 650 மட்டும் தாங்க. செம்ம கலெக்ஷன். பிளாக்ல நிறைய கலெக்ஷன் இன்னைக்கு போட்டுட்டு இருக்கோம். ஸோ பிளாக் லவர்ஸ் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த கம்ஃபர்டபுளான ரேட்டில் சூப்பராக எடுத்துக்கலாங்க. நம்ம கிட்ட ஒன்லி 650 மட்டும்தான். அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். ஸோ பிடிச்சவங்க டக்குனு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பர்பான ப்ளீட்டர் டிசைனில் ஃபிஷ் ஸ்லீவ் வச்சு செம்மையாக இருக்குங்க. ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய ஒரு பெல் ஸ்லீவ் வச்சு செம்மையான ஒரு யூனிக் ஸ்டைலில் இருக்குது பாருங்க. இது கூட இன்னைக்கு ஆஃபர் ப்ரைஸில் ஒன்லி 650 மட்டும்தாங்க. அதாவது 650 ரூபாய் மட்டுமே. பிடிச்சவங்க டக்குனு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கலர் ஸ்ட்ரைட் கட் மாடல் தாங்க. ஒன்லி 650 மட்டும் தாங்க. பிடிச்சவங்க டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சைஸ் 54 அண்ட் 56 லென்த் தான் வருங்க. ஸோ கேட்ட சைஸை மென்ஷன் பண்ணி வாங்கிக்கோங்க. சூப்பரான கலெக்ஷன் ஒன்லி 650 மட்டும்தாங்க. சூப்பரான ஒரு பிளாக் கலரில் செமையான ஒரு ஹார்ட் பீட் டிசைனு, செமையான கலெக்ஷனுங்க. இது கூட ஒன்லி 650க்கு அவைலபிளாக இருக்குங்க. பிடிச்சவங்க டக்குனு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பார்க்கறதுக்கு உங்களுக்கு கிளாரிட்டி செமையாகவே இருக்குங்க. உங்களுக்கு ஃபோன் குவாலிட்டியில் அந்த மாதிரி தெரியும். இது எல்லாரும் பிளாக்கா பிளாக்கான்னு கேட்குறீங்க. நல்ல ஒரு சூப்பர்பான ஒரு பிளாக் கலரில் தான் கொடுத்துருக்கு. ஸோ தைரியமாக சூப்பரான ஒரு பிளாக் கலர் தான், நீங்கள் யோசிக்காமல் எடுக்கலாம். ஒன்லி 650, சான்ஸே இல்லை. பிடிச்சவங்க டக்குனு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சேம் இந்த மாடல் கூட உங்களுக்கு ஒன்லி 650 ஒன்லிங்க. சூப்பரான ஒரு செமி பெல் ஸ்லீவ், அதாவது நார்மலான ஒரு ஸ்லீவ்ல சூப்பரான ஒரு பிளாக் கலரில் ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஃபங்க்ஷன் வியரே போடலாங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன். ஒன்லி 650 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். ஸோ சீக்கிரமாக பிடிச்சவங்க டக்குனு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ளீட்டர் டிசைனில் செமி பெல் ஸ்லீவ் வச்சு உங்களுக்கு நார்மலான ஒரு பெல் ஸ்லீவ் வச்சு சூப்பராக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஒன்லி 650 மட்டுமே. ஸோ பிடிச்சவங்க இதையும் டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சீக்கிரமாக பண்ணிக்கோங்க. ரொம்ப கம்மியான கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. Limited stock only. So பிடிச்சிருக்கவங்க சீக்கிரமாக யோசிக்காம டக்குன்னு ஒரு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் சேம் உங்களுக்கு பிளாக்ல black stone work model only 650 rupees only. பிடிச்சவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு அழகான கலெக்ஷன், சூப்பரான கலெக்ஷன் பாருங்க. இது கூட ஒன்லி 650 மட்டும்தான். உங்களுக்கு எந்த கலெக்ஷன் பிடிச்சிருக்கோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் தயவு செஞ்சு மெசேஜ் மட்டும் பண்ணுங்க. நிறைய கால்ஸ் வருது, நிறைய மெசேஜ் வருது, எங்களால் சமாளிக்கவே முடியல. ஸோ கொஞ்சம் மெசேஜ் பண்ணுங்க, ஓகேங்களா? நம்ம ரெஸ்பான்ஸ் இல்லை, எடுக்கவே இல்லை, மெசேஜே பார்க்கல அப்படின்னா மட்டும் ப்ளீஸ் ப்ளீஸ் கால் பண்ணுங்கள். இல்லைனா வந்து தயவு செஞ்சு மெசேஜ் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மேக்ஸிமம் எல்லா ரிப்ளையும் கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஸோ கொஞ்சம் தயவு செஞ்சு மெசேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டினியூஸாக கால்ஸ் வரும்போது உங்களுக்கும் பிஸியாக வருது அப்படின்னா உங்களுக்கும் கொஞ்சம் டென்ஷன் ஆகும். ஸோ அந்த டென்ஷனை நம்ம வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்காக மட்டுமே மெசேஜை ஃபாலோ பண்ணிக்கலாம் நான் சொல்கிறேன். உங்களுக்கு அந்த மெசேஜுக்கு ரிப்ளை வரல, ஒரு ஆஃப்டர்நூன் வரைக்கும் நீங்கள் பார்த்துட்டீங்க, ரிப்ளை வரலனா மட்டும் நீங்கள் கண்டிப்பாக கால் பண்ணுங்கள், நாங்கள் அக்செப்ட் பண்ணுவோம். ஸோ அது வரைக்கும் நீங்கள் ஒரு மெசேஜே பேசி பாருங்கள், மெசேஜ்லேயே டைப் பண்ணி பாருங்கள். அது கொஞ்சம் ஈஸியான வேவாக இருக்குது நம்மளுக்கு. இதுவும் உங்களுக்கு ஒன்லி 650 தான். கோட் டிசைன் மாடல், சூப்பரான கலெக்ஷன். பிடிச்சிருக்கவங்க டக்குனு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்லீவ் இந்த மாதிரி உங்களுக்கு கப் ஸ்லீவ்ல வந்திருக்கு. Stone work model only 650 மட்டுமே. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்டர் ஓப்பனில் செமையாக இருக்குது பாருங்க. ஸ்டோன் ஒர்க் டிசைனில் கொடுத்துருக்காங்க. இதோட டிசைன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே ஸ்டோன் ஒர்க்கில் தான் கொடுத்துருக்காங்க. சென்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டன்ஸ் பட்டன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷனுங்க. பிரைடல் கலெக்ஷனே போடலாம். இது கூட ஒன்லி 850 மட்டும்தாங்க. 850 ரூபாய் மட்டுமே. பிடிச்சிருந்தா டக்குனு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. செமையான ஒரு ப்ளீட்டர் டிசைனில் உங்களுக்கு சென்டர் ஓப்பனில் ரொம்ப அழகான கலெக்ஷன். ஒன்லி 850, 850 மட்டுமே. பிடிச்சிருக்குன்னா டக்குனு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு டிக்டாக் ஃபேப்ரிக்லாம் உங்களுக்கு ஸ்லீவில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எம்ப்ராய்டரி டிசைன் கொடுத்துருக்காங்க. Full and full stone work கொடுத்துருக்காங்க. சென்டரில் சென்டர் ஓப்பன் கொடுத்துருக்காங்க. பட்டன் வச்சு உங்களுக்கு சென்டர் ஓப்பன் கொடுத்துருக்காங்க. கிளாத் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு டிக்டாக் ஃபேப்ரிக். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா சான்ஸே இல்லை. ஒன்லி 850 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வாங்கிக்கலாம். ஸோ பிடிச்சிருக்கவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டபுள் ஷேடடாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு ஹார்ட் பீட் டிசைனில் நல்ல ஒரு சென்டர் ஓப்பனில் இருக்குது. ரொம்ப அழகான கலெக்ஷன். இது கூட ஒன்லி 850 மட்டும்தாங்க. சூப்பரான கலெக்ஷன் பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு ஃபுல் ஃப்ராக் மாடலில் உங்களுக்கு வித் டசல்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன். ஸ்லீவும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெல் ஸ்லீவ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒன்லி 850 மட்டும்தான். ஃப்ராக் டைப் மாடல், உங்களுக்கு ஃப்ராக் மாதிரியே இருக்கும் இந்த மாடல். சூப்பரான கலெக்ஷன். இது கூட சைஸ் ஒன்லி 54 அண்ட் 56 அவைலபிளாக இருக்குது. இந்த கலெக்ஷன் கூட உங்களுக்கு சூப்பரான ஒரு பெரிய அம்பர்லால உங்களுக்கு ஒரு 360 கேரா சைஸில் செமையான ஒரு பெரிய அம்பர்லா கட்டிங்கில் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பாயிண்ட் ஒன்லி 850 மட்டும்தான். ஆஃபர் ப்ரைஸில் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா டக்குனு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. செம்மையான கலெக்ஷன், சான்ஸே இல்லை. இந்த ப்ரைஸுக்கு வேறு லெவலில் இருக்குங்க. உங்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெக்கு கிட்ட ஜிப் ஒர்க் வச்சு வேறு கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ் ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டோன் ஒர்க் வச்சு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. சூப்பரான கலெக்ஷன், ஒன்லி 850 மட்டுமேங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பர்வான ஒரு டிக்டாக் ஃபேப்ரிக்கில் கிளாத்தே நல்லா உங்களுக்கு டபுள் ஷேடாகவும் இருக்கும். ஸ்லீவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஹேண்ட் ஒர்க்கு, சூப்பரான ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸ்லீவில் இந்த மாதிரி உங்களுக்கு வித் ஸ்டோன் ஒர்க்கோட வரும். மேலே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரெண்டு சைடும் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஜிப்போட கொடுத்துருக்காங்க. ஒன்லி 850 மட்டும்தான். பிடிச்சிருக்கவங்க டக்குனு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு பெரிய அம்பர்லா மாடலில் செமையான கலெக்ஷன், ஒன்லி 850 மட்டும்தான். பிடிச்சிருக்கவங்க டக்குனு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வரைக்கும் நம்ம பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு நாங்கள் நம்புறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணி கொடுங்க. Thank you friends. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Tata, bye bye.